அவ்வளோ.
ஏற்கனவே அண்ணன் சொல்லி உங்களை பிராண்ட் பண்றாங்க, உங்க கட்சிக்காரங்க அன்பா அழைக்கிறாங்க.
மீனவர்களுக்கு ஆதரவா குரல் கொடுத்திருக்காங்க.
இப்போ தவெக விஜய் அவர்களே அண்ணான்னு சொல்லி ப்ரொமோட் பண்றதா இருக்காங்க, எப்படி பாக்குறீங்க?
அது அண்ணா எத்தனை அண்ணா இருக்கலாம். இப்போ எனக்கு இல்லை, கோடிக்கணக்கான அண்ணா இருக்காங்க நிறையா பேர். இப்போ நீங்கள் அது வருதில்ல. இப்போ எங்களில் வந்து எங்கள் கட்சியில் என்ன எங்களுக்கு முறைன்னா, எங்கள் தலைவர் இருக்கார் பாருங்கள். எங்கள் தலைவர் வந்து எல்லாருமே தம்பின்னு சொல்லுவாங்க. வயசில் சின்னவங்களும் சரி பெரியவங்களும் சரி தம்பின்னு சொல்லுவாங்க. எங்கள் இதில் வந்து வயசில் என்னை விட பெரியவங்களும் என்னை அண்ணான்னு தான் கூப்பிடுவாங்க. அதிலும் பஞ்சாப்லாம் 85 வயசு 70 வயசு 75 வயசு பெரியவங்கெல்லாம் சீமாண்ணான்னு தான் கூப்பிடுவாங்க. சீக்கியர்கள் எல்லாம் சீமாண்ணா சீமாண்ணான்னு. அது ஒரு அன்பின் மிகுதியால் வர்ற சொல். அதுக்கு வயசோ இதோ இதெல்லாம் கிடையாது.
அப்பா, அம்மா, அண்ணன்.
அது இதயத்தின் அடித்தளத்திலிருந்து அன்பின் மிகுதியில் வரக்கூடிய சொல். எல்லாரும் சொல்லுங்க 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 எங்க சொல்லுங்க அப்பா அப்படிலாம் சொல்கிறது இல்லை. ஜெயலலிதா அவர்களே அம்மான்னு இருந்தால் நம்ம குலத்தில் நம்ம பரம்பரையில் பெண்களை சின்ன குழந்தையாக இருந்தால் தங்கச்சியா தாயே அம்மா அப்படின்னு கூப்பிட்ற பழக்கம் இருக்குது. அவங்க வரும்போது அவங்கள எடுத்தோடனே யாரும் அம்மான்னு கூப்பிடல, செல்வின்னு தான் அழைச்சாங்க. ஒரு காலகட்டத்தில் அவங்க வயதாக வயதாக அவங்க பெரியவங்களாக எல்லாரும் அம்மான்னு பாசத்தில் கூப்பிடுறது அதாயிடுச்சு. இப்போ அதை போய் அதே மாதிரி இது ஒன்று சொல்லிட்டு இருக்க வேண்டியதில்லை. எல்லாரும் அப்பான்னு கூப்பிடு தாத்தான்னு கூப்பிடலாம் சொல்லிகிட்டு இருக்க வேண்டியதில்லை. அன்பின் மிகுதியில் யாரையும் கூப்பிடலாம். இப்போ எனக்கு வந்து என்ன, நான் நிறைய பேர் அப்பான்னு தான் கூப்பிடுவேன். சீமானுக்கு எத்தனை அப்பாலாம்? அறிவை புகட்டிய ஒவ்வொருவனும் எனக்கு ஞானத்தை கற்பித்த ஒவ்வொருவனும் எனக்கு அப்பா தான். எனக்கு கற்பிக்கிற ஒருத்தன் ஒருத்தரிடந்து ஒன்றை கற்றுக்கொள்ளோம்னா அப்பா தான், இல்லை ஆசிரியன் தான், வழிகாட்டி தான். அதனால் அதை போய் இப்போ முருகன் வந்து என்னை பெற்றவரா, அப்பா முருகா தான வண்டிதாங்கிறான், சிவனே அப்பனேங்கிறான். அதெல்லாம் வந்து அதை எப்படி எடுத்துக்கிறது? பாசத்தில் ஒரு பக்தியினுடைய ஈடுபாட்டின் மிகுதியில் வருகிற சொல், அதை போய் சொல்லிட்டு இருக்க வேண்டியது.
தவெக தலைவர் விஜய் வந்து மீனவர்களுக்கு ஆதரவாக குரல் கொடுத்திருக்காரு. திருமாவளவனும் அதை வரவேற்கிறாரு. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
மீனவர்களுக்கு ஆதரவாக குரல் கொடுக்கறத யார் வேணான்னு சொல்லுவா? இதெல்லாம் ஒரு கேள்வி. அதை வரவேற்கிறீங்களா? அதுக்கு நான் எதிர்ப்போமா என்ன? வரவேற்போம்.
இப்போ திருமாவளவன் வந்து விஜய் பக்கம் போறதுக்கு வாய்ப்பு இருக்கா? ஏன்னா விஜய் சொல்றதை அவர் எதிர்க்கிறது இல்லை. அவர் என்ன சொன்னாலும் அவருக்கு ஆதரவாக பேசிட்டு.
இல்லை இல்லை, நீங்கள் இன்னொரு கட்சி தலைமை என்ன முடிவெடுக்குங்கிறத என்கிட்ட கேட்குறது அது அவசியமற்றது. எங்கள் அண்ணன் இங்கே போவாரா இல்லை திமுக கூட இருப்பாரான்னு எங்கள் அண்ணன் திருமாவளவன் தான் கேட்கணும். என் தம்பி இப்போ பேசுகிறதுல நாங்கள் நீண்ட காலமாக மீனவ சொந்தங்களுக்காக போராடுறோம். அதுக்காக 6 மாதம் நான் சிறையிலே இருந்தேன், உங்களுக்கு தெரியும். இப்போ தொடர்ச்சியாக பாதிக்க இன்னைக்கு வரைக்கும் கைது, இன்றும் ராமேஸ்வரத்தில் மீனவர்கள் போராட்டம். நாங்கள் 22ஆம் தேதி பெரிய கண்டன ஆர்ப்பாட்டத்தை வச்சுருக்கோம், தொடர் கைதை நீங்கள் வந்து தடுக்கணும் அப்படின்ட்டு. அதுக்கு ஆதரவாக ஒரு கூடுதலாக ஒரு வலிமையான குரல் வரும்போது வரவேற்க தான் செய்யணும். அதை போய் அதை ஏற்காமல் எப்படி எதிர்க்க முடியும்?